ஹாய், ஹலோ, வணக்கம். This is Pravi. And இதுதான் பிரவியா நீங்கள் கேட்காதீங்க. பட் இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஃபேக்ட் சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. இந்த குரங்கு எப்படி அந்த ஜூஸை குடிக்குதுன்னு பாருங்க. கரெக்டாக ஹியூமன்ஸ் பண்ணுற மாதிரியே பண்ணோம். எப்படின்னா அந்த மாசால இருக்க ஃப்ரண்ட் கவரை ஓப்பன் பண்ணாதான் ஜூஸ் வரும் அப்படின்றது தெரிஞ்சு அது கரெக்டாக குடிக்குது. அது நினச்சிருந்தா அதை மொத்தமாக கிழிச்சு அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருக்கலாம். இதுக்கான தேவைப்படுற உணவு அதுக்குள்ளே இருக்கான்றதை கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம். பட் அதை பண்ணாமல் கரெக்டாக இதை இப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்கு இது கரெக்டாக கிடைக்குன்றதை தெரிஞ்சு அது பண்ணுது. ரொம்ப ஆண்டுகளாகவே எல்லாத்துக்குமே ஒரு சில கேள்விகள் இருக்கும். அதில் தான் அந்த ஃபேக்ட்டும் வருது.
நம்ம குரங்குகள்ல இருந்து தான் பரிணாமம் அடைஞ்சோம் அப்படின்னா இன்னும் ஏன் குரங்குகள் இருக்கு அப்படின்றது தான்.
சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் மதுரையில் இருக்கேன், என் ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கான் அப்படின்னா இங்கே இருக்க டெம்பரேச்சருக்கு எனக்கு ஃபேனே போதும், அவனுக்கு பட் ஆனால் ஏசி தேவைப்படுது. இந்த ஃபேனில் நான் சில காலங்களாக இருந்து எனக்கு இந்த டெம்பரேச்சருக்கு என்னோட உடம்பு அடாப்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டுக்கு சென்னையில் அவன் ஏசியில இருந்து அவனுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவனோட உடம்பு அடாப்ட் ஆயிருந்திருக்கும். இப்போ நான் மதுரையில் இருக்கேன், எனக்கு ஏற்ற மாதிரி இந்த உடம்பு பரிணாமம் அடைஞ்சிருச்சு. பட் நான் இப்போ சென்னைக்கு போனேன்னா என்னால் அந்த டெம்பரேச்சர் தாங்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பரிணாமம் அடையணும்னா நானும் ஏசியில தான் வாழணும். இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளே அதுக்கான ஃபேக்டோட பாயிண்ட் இருந்திருக்கும். என்ன அப்படின்னா, எந்த ஒரு உயிரினத்துக்குமே அதோட தேவை இருந்தால் மட்டும்தான் அதோட உடம்போ அதோட மனசோ எல்லாமே வந்து பரிணாமம் அடையும். எக்ஸாம்பிள் தான், எனக்கு எவ்வளோ தூரம் புரிய வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்றது தெரியல. பட் இதே தான் குரங்குகளுக்கும் நமக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா அந்த காலத்தில் குரங்குகள் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எவ்வளவோ உயிரினங்கள் தெற்கு திசையில இருந்துச்சு, பூமியை சுற்றி இருந்துச்சு. ஏன்னா அது நமக்கு தெரியாது எவ்வளோ உயிரினங்கள் இருந்துச்சு, என்னென்ன உயிரினங்கள் இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்டாக போன்ஸ் எல்லாம் எடுத்து கண்டுபிடிக்கிறாங்க. பட் எல்லாத்துக்குமே ப்ரூஃப் கிடைச்சிருமா? கிடையாது. செட் ஆஃப் குரங்குகள் வந்து காட்டில் இருக்கு அப்படின்னா அதுகளுக்கு தேவையான உடம்பு அங்கே பரிணாமம் அடைஞ்சிருக்கும். ஒரு சில குரங்குகள் இந்த லேண்டை நோக்கி வரும்போது அதுக்கேற்ற மாதிரி அதோட உடம்பு பரிணாமம் அடைஞ்சிருக்கும். மேக்சிமம் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளும் குரங்குகளும் தான் ஒரே முன்னோர்கள் வழியில வந்தவங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. நாளடைவில் டெக்னாலஜி வளர வளர நம்ம தனி ஒரு உயிரினமாக தான் வந்திருக்கோம் அப்படின்றத சொல்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சப்போர்ட் பண்றீங்க, thank you, thank you for your support. Stay with me.